Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள ஆபத்தான குற்றவாளிகள் தீவிரமடையும் விசாரணை. திருகோணமலையில் காணாமல் போன மூவரில் ஒருவர் வைத்தியசாலையில். சற்று முன்னர் சிஐடியில் முன்னிலையான முன்னாள் அமைச்சர். இரண்டு வார கால அவகாசம் கோரிய சிரந்தி ராஜபக்ச. ராஜபக்சர்களுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் சிக்கல். இந்தியாவுக்கு சென்ற நாமலுக்கு சிஐடி அழைப்பாணை. அனுர அரசின் அதிரடி வேட்டை. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வெளியான மகிழ்ச்சி தகவல். லஞ்ச ஊழல் பிடியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சிக்கிய முக்கிய புள்ளிகள் வெளியான தகவல். ராஜபக்சர் மைத்திரியுடன் ஒரே மேசையில் உணவருந்திய ஆளும் தரப்பினர். விமானப்படை கோப்ரல் ஒருவரின் வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட உயிருள்ள வெடிமருந்துகள். மட்டக்களப்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஆசிரியர் படுகாயம். தொடர்வன விரிவான செய்திகள். நீதிமன்றத்தை புறக்கணித்து வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளை நாட்டுக்கு மீண்டும் அழைத்து வர தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக உதவி போலீஸ் அத்தியட்சகர் போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லை பகுதியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தை புறக்கணித்து வெளிநாடுகளுக்கு தப்பி சென்று தலைமறைவாகியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளை நாட்டுக்கு மீண்டும் அழைத்து வருவதற்கான விசேட நடவடிக்கை போலீஸ் மா அதிபரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் திட்டமிடப்பட்ட முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் இத்திட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பத்து சந்தேக நபர்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினோரு சந்தேக நபர்களையும் வெளிநாடுகளில் இருந்து எம்மால் நாட்டுக்கு அழைத்து வர முடிந்தது. இதற்கமைய கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்தியாவிலிருந்து மற்றொரு சந்தேக நபர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தில் மூன்று நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு இலங்கை போலீசாருக்கு வழங்கிய ஒத்துழைப்பு, பங்களிப்பு மற்றும் வழிகாட்டல்களுக்கு இந்திய அரசுக்கும் இந்திய தூதரகத்திற்கும் இந்திய போலீஸ் அதிகாரிகளுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர் பல கொலை சம்பவங்கள், கொலை முயற்சி, காயங்களை ஏற்படுத்தியமை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் போன்ற பல குற்றங்களுடன் தொடர்புடையவராவார். கடந்த நான்கு வருடங்களுக்கு அதிக காலம் வெளிநாட்டில் தலைமறைவாக இருந்து இவ்வாறான குற்ற செயல்களை முன்னெடுத்து வந்துள்ளார். தற்போது குறித்த சந்தேக நபரால் சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் எந்த நாட்டிற்கு சென்று தலைமறைவாக இருப்பினும் நீதிமன்ற நடவடிக்கைகளை புறக்கணித்து தப்பி செல்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த சகல நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் காணாமல் போனதாக கூறப்படும் முச்சக்கர வண்டி சாரதி விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் இன்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த முச்சக்கர வண்டி சாரதி நேற்று முதல் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை நொச்சிக்குளம் பகுதியில் அவர் மயக்கமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். ஜெயக்குமார் என்ற முச்சக்கர வண்டி சாரதி இவ்வாறு காணாமல் போயிருந்தார். இதனையடுத்து அவருடைய குடும்பஸ்தார் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது நொச்சிக்குளம் பகுதியில் அவர் மயக்கமடைந்த நிலையில் காயங்களுடன் கண்டுபிடிக்கப்பட்டு திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அத்துடன் சாரதி கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் அவருடைய முச்சக்கர வண்டி முழுமையாக சேதமடைந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. இது வாகன விபத்தா வேறு ஏதும் அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்குமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. குறித்த பகுதியில் மேலும் இருவர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பி ஹரிசன் இன்று காலை எட்டு நாற்பத்தைந்து மணியளவில் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினால் நடத்தப்படும் விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்குமாறு அவருக்கு அனுப்பப்பட்ட சம்மனுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் வருகை தந்துள்ளார். இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடைப்பட்ட காலத்தில் ஜனாதிபதி நிதியிலிருந்து பெற்றதாக கூறப்படும் நிதி தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது விசாரணையை தொடங்கியன. இந்த பட்டியலில் முன்னாள் அமைச்சர் பி ஹரிசனின் பெயரும் உள்ளடக்கியமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவை நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டது. இன்று காலை ஒன்பது மணிக்கு நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் அளிக்குமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் சிரிலி என்ற பெயரில் பராமரிக்கப்பட்ட வங்கிக் கணக்கு தொடர்பான நிதி முறைகேடுகள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக இந்த அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டதாக நிதி மோசடி பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்ச இன்று நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்ட நிலையில் தனது தனிப்பட்ட காரணங்களுக்காக அவ்வாறு செல்ல முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்தரணி ஒருவர் மூலம் போலீஸ் நிதி குற்றப்பிரிவுக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாக இரண்டு கால அவகாசம் இரண்டு வார கால அவகாசம் கோரியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு பல ஊழல் குற்றச்சாட்டுகளில் ராஜபக்சர்களுக்கு தற்போது பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய குடியரசு தின விழாவில் பங்கேற்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இந்தியா சென்றுள்ள நிலையில் விசாரணைக்கு வருமாறு குற்றப்புலனாய்வு பிரிவு அழைப்பு விடுத்துள்ளனர். நேற்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வர்த்தக குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு போலீசார் அழைப்பாணை விடுத்துள்ளனர். நாமல் இந்தியா சென்றிருப்பதனை அறிந்தே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த அழைப்பாணையானது நேற்று காலை ஒன்பது ஐம்பது மணியளவிலே தங்காலை கார்டன் இல்லத்தில் கையளிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாமல் ராஜபக்சவின் இந்திய விஜயம் குறித்து நீதிமன்றத்திற்கும் போலீசாருக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்திய பயணத்தின் போது காரணமாக அம்பாந்தோட்டை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாக முடியாது என்பது குறித்து ஏற்கனவே நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போலீசாரின் நடவடிக்கை அல்ல, மாறாக மக்கள் விடுதலை முன்னணியின் போலீசாரே அரசியல் லாபத்திற்காக இவ்வாறு செயற்படுகின்றனர் என சாகர காரியவசம் குற்றம் சுமத்தியுள்ளார். அரசியல் தேவைகளுக்காக போலீஸ் திணைக்களத்தை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு அவர் போலீஸ் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்பள்ளி பாடசாலை ஆசிரியர்களின் சம்பளம் பத்தாயிரம் ரூபாவால் அதிகரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பள அதிகரிப்பானது பிப்ரவரி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கொழும்பு மாநகர ஆணையர் பாலித நாணயக்கார தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர எல்லைக்குள் சபை அதிகாரத்தின் கீழ் இயங்கும் அனைத்து முன்பள்ளி ஆசிரியர்களுக்கே சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வாழ்க்கை செலவு அதிகரிப்பை கருத்தில் கொண்டும் முன்பள்ளி ஆசிரியர்களின் சேவையை ஊக்குவிக்கும் வகையிலும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் லஞ்சம் பெற்றமை தொடர்பில் எண்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தில் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரையிலான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட நூற்றி முப்பது சுற்றி வளைப்புகளில் இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கைதுகளில் அதிகப்படியானோர் இலங்கை காவல் திணைக்களத்தை சேர்ந்தவர்கள் என்பதுடன் எண்ணிக்கை முப்பது என குறிப்பிடப்படுகிறது.
கைது செய்யப்பட்ட காவல் உத்தியோகத்தர்களில் பதிமூன்று காவல் சார்ஜன்கள், ஒன்பது காவல் கான்ஸ்டபிள்கள், நான்கு உப காவல்துறை பரிசோதகர்கள் மற்றும் இரண்டு தலைமை காவல்துறை பரிசோதகர்கள் அடங்குவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. காவல்துறையினரை தவிர நீதி அமைச்சுடன் தொடர்புடைய பதினோரு பேர், விவசாய சேவைகள் திணைக்களத்தின் ஐந்து அதிகாரிகள், மூன்று கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச சபைகளின் மூன்று அதிகாரிகள் ஆகியோரும் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டனர். சுற்றி வளைப்புகள் மூலம் இடம்பெற்ற கைதுகளை தவிர முன்னெடுக்கப்பட்ட ஏனைய விசாரணைகள் ஊடாக ஐம்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் முன்னாள் அமைச்சர்கள், அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், வைத்தியர்கள், பிரதேச சபைகளின் முன்னாள் தலைவர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சிறப்பு விருந்தினர்களை வரவேற்கும் சிறப்பு வரவேற்பு நிகழ்ச்சி நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் பிற அதிகாரிகள் சிறப்பு அழைப்பாளர்களை வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளர்களாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய, முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச, பல கட்சி தலைவர்கள், அமைச்சரவை அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதிகளும் ஜேவிபி தரப்பின் டில்வின் சில்வாவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோர் ஒரே மேசையில் அமர்ந்து உணவருந்துவது முக்கியத்துவம் பெற்றிருந்தது. விமானப்படை கோப்ரல் ஒருவரின் வீட்டிலிருந்து டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் முப்பத்தைந்து உயிருள்ள தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக வாத்துவ காவல்துறையினர் தெரிவித்தனர். அதன்படி குறித்த விமானப்படை கோப்ரல் கொம்படித்தெரு பிரதேசத்தில் விமானப்படை தளத்தில் பணிபுரிந்து வந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபருக்கு சொந்தமாக மொல்லிக்குட பகுதியிலுள்ள வீடொன்றில் உயிருள்ள தோட்டாக்கள் உள்ளதாக கிடைத்த தகவலுக்கு அமைய குற்றப்பிரிவு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதாக காவல்துறை தெரிவித்தது. இந்த விடயம் தொடர்பில் சந்தேக நபர் பணியில் இருக்கும் விமானப்படை தளத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரின் வாக்குமூலங்களை பெற்ற பிறகு மேலும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல்துறை தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு ஆசிரியர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். வாழைச்சேனை காவல் பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்தப்படும் காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறு ஒன்று தொடர்பில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதாலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. படுகாயமடைந்த ஆசிரியர் சிகிச்சைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை நடத்திய சந்தேக நபர் தற்போது தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.